அது தின்னுட்டு தான் வாங்கும்.
அது சாமி. பறந்துட்டு இடிமா இருக்கா? சோத்தை எடுக்க வரான்னு நினைச்சு போல.
எங்க?
வேற எங்க போலான்னு யோசிக்கிறது.
அவர் ரொம்ப நாளுங்க தான் அலையுதா?
வாச்சு அடி வாங்கி இருக்கப்பா. மூச்சு கொடுக்க போறாங்களாம்.
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு குரங்கு வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அந்த குரங்குக்கு நாங்கள் வாழைப்பழம் ஆரஞ்சுலாம் கொடுத்தோம். ஆனால் வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு ஆரஞ்சை தூக்கி தூர போட்டு போயிருச்சு. அப்புறம் ஆரஞ்சை நாங்கள் தோல் உரித்து கொடுத்து பார்க்கலாம் சாப்பிடுதான்னு பார்த்தோம். அது மாடிக்கு போயிட்டு ரிட்டன் வரும்போது கொடுத்தோம். அது அழகாக சாப்பிட்டுச்சு.
அதான் அது உரிக்க தெரியாம தூர போட்டுருக்கு.
அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
அடுத்தது கொடுங்க.
அப்போ தான் நம்ம போடுற நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அவிய வந்து வாழைப்பழம் கொடுத்ததை வாங்க மாட்டேன்ட்டு. அப்படியா?
அதை தின்னுட்டு தான் அடுத்த வாங்கும். இந்த தொலையை பிச்சுட்டு கொடுங்க. அந்த அந்த வெள்ளை இருக்குல்ல, அந்த வெள்ளையை பிச்சுட்டு கொடுங்க. அந்த தொலியை பிச்சுட்டு கொடுத்தா திங்குது.
திங்கிறவ.
மறுபடியும் அதையும் எடுத்து உரிச்சு கொடுங்க. அது தின்னுட்டு தான் வாங்கும். தின்னுட்டு தான் வாங்கும்.
தின்னுட்டு வாங்குறேன்னு சொன்னா கேட்க மாட்டியா நீ அப்படின்னு கோவப்படுது. உனக்கு தெரியலையா?
அதெல்லாம் வாங்கும், அதெல்லாம் வாங்கும்.
அதான் தின்னு முடிச்சுட்டு வாங்கியவ.
ஜூஸ் கொடுத்தா குடிக்குமா என்னன்னு தெரியலன்னு யோசிச்சுட்டு இருந்தோம். அப்போ எங்கள் அப்பா ஜூஸ் கொடுப்போமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதான் அவங்க ஜூஸ் பாட்டிலை எடுத்துகிட்டு வாங்கன்னு சொன்னதும் கொண்டு போய் கொடுத்தா அது என்ன பண்ணுது பாருங்கள்.
குடுக்க கூடாதுப்பா அதெல்லாம். அப்பா, வேண்டாம் அதெல்லாம். அது சாமி. ஆமா, எடுத்தா கடிச்சிரும். அது பாக்குது, குடுப்பீலாம். வெயிட் பண்ணி அதை குடுக்குற வரைக்கும்.
நீங்க பழத்தை எல்லாம் கொடுக்க கூடாது.
அதை குடுக்கும்போது நான் அது பார்க்காதப்ப அதை எடுங்க நைஸா.
குடிக்க கூடாது. உங்க அப்பாக்கு நல்ல பிள்ளையா இருக்கணும்.
அது உங்க அப்பாட்ட கேளு.
ஒரு அவுன்ஸ் கொடுத்தா
அச்சித், நீ குடு போ.
இவ்வளவு பழம் கொடுக்கறதுல ஒரு கூல் ட்ரிங்க்ஸ் கொடுக்காண்டாமா மகாவுக்கு?
மாமா, ஒரு கூல் ட்ரிங்க்ஸ் வாங்கிட்டு வாங்க போங்க.
ஒரு
அது கணக்கு சாமி தான். கூல் ட்ரிங்க்ஸா? இந்தா, கொடுங்க. கூல் ட்ரிங்க்ஸ் கட்டில திறந்து கொடுங்க எல்லாம்.
அண்ணா, மருமகன் கொடுப்பாங்க. மருமகன் கொடுங்க.
அது சாதா ஜூஸ் தான்ப்பா.
எவ்வளவு மாப்பிள்ள?
குடிக்கணும்.
திறந்து கொடுங்க.
பறந்துட்டு.
அதில் வை குடிக்கும்.
கவுத்துற போது.
அது திறக்க எப்படி தெரியும் அதுக்கு?
திறந்தா வச்சிருக்கு.
அதான் அழகா திறக்குமா. எங்க வீட்டுல அன்னைக்கு மாடியில தண்ணியை திறந்து அழகா குடிச்சிச்சு பைப்ல. ஆமா, ஒரு நேரம் வந்திருந்தாங்க, அதுவே பைப்பை திறந்து குடிச்சிட்டு பைப்பை பூட்டாமலே போயிருச்சு. தண்ணி எப்படி கொடுத்தாவளோ? பக்கெட்ல கோரி குடிச்சிட்டு வருது.
ஆரஞ்சு எதுங்குது?
அது அழகா சொல சொலையா உரிச்சு கொடுத்தா மச்சான், அப்படியே திங்குது.
அதைத்தான் அப்ப நேத்து இவன் தான் தண்ணியை திறந்து வச்சுட்டான் இங்க.
எங்க, எங்கயா?
அதானே தண்ணி ஒண்ணு தான் போயிட்டு.
அதான் அடுத்து அவிய கொடுக்க.
ஹலோ.
இங்க இருங்க மச்சான், மச்சான்.
நீங்க எப்படி?
அவிய அப்பா எப்படி நிக்காவளோ அதே மாதிரி இருங்க.
அவிய கையை எப்படி அவிய வச்சுட்டு நிக்காரு.
நீங்க இடுப்புல கை வைங்க.
ஏ படுக்காது.
எப்போ பாக்குறான் இப்போ.
கை கட்டி வாங்க பார்ப்போம்.
அக்ஷிதா, அப்பா கை எப்படி வச்சிருக்காவ பாரு. டேய், அப்பா கை எப்படிடா வச்சிருக்காவ?
வச்சுது அப்பா கை மாத்திருக்காவ.
கை கட்டிட்டு நில்லு, அப்பா நிக்கிறாவ பாரு. கை கட்டு. கை கட்டல, தூக்குனாச்சு.
இது என்ன வேலை பார்க்குறாங்க? வாடகை தான்.
கீழே இருக்குதா வாடகைக்கு? மேலதான் அவிய வீடு, இவிய வீடு. ரெண்டுமே இவிய வீடு தான். கீழே வாடகைக்கு விட்டுருக்காங்க. அது ஃப்ரெண்டோட பையன், ஏதோ 4 வருஷம் பையன். ஐயா, ஏன் அது பழைய சாப்பாடு.
கிண்டி விடுது.
கிண்டி அதுக்குள்ள இருக்கிறத எடுத்துங்க.
தண்ணி மக்குல நல்ல மக்கு இருந்தா எடுத்துக்கோ.
இல்ல, நீல கலர்ல இருக்குது.
மோல்டு வைப்பாது.
இல்ல இல்ல, நல்ல கப்.
மேல ஊத்த வரான்னு நினைச்சு கடிச்சிட்டுனா.
கிடைக்காது. ஃபுல்லா கொடுத்தா அது.
நீங்க கொண்டு வைங்க, ஃபுல்லா வைங்க, அப்பதான் கோரி குடிக்கும். ஐ, போப்புது, டக்குன்னு வாங்க. ஆனா சிந்த போது அவ்வளோத்தையும். ஐயய்யே, ரசி பார்த்து தாடி கிடியுமா இருக்கா? சோத்தை எடுக்க வரான்னு நினைச்சிட்டு போல.
ஈத்தர் பென்சில் ஈத்தர்
சேகா ஒரு வேலை வந்துட்டு உங்களுக்கு.
உங்க செல்ல அழிச்சிருங்க.
பழசு.
அதெல்லாம் ரொம்ப பழசு.
இருந்தா அனுப்பி விடுங்க, இல்லைன்னா
உருளைக்கிழங்கு.
தெரியலண்ணா. TN 86 82 37 இருக்கும். ஆ, ஆமாண்ணா. ஆ, சரி.
கை அடி.
வலது கை அடிபட்டுருக்கு. ஆமா ஆமா.
இந்த வலது கையில.
தண்ணி குடிக்குது.
வலது கையில அடிபட்டு இருக்குல்ல.
எங்க ஐயா அடுத்து போய்.
வேற எங்க போலான்னு யோசிக்கிறேன்.
அவர் ரொம்ப நாள் அங்கே தான் அலையுதா?
தெரியல. நேத்து காலையில இங்கதான் இருந்துச்சு.
கரண்ட்.
ஆ?
டான்ஸ் பார்த்துல ஏறிடாம இளவு செத்து கிடக்கும்
அண்ணா போக மாட்டேன். இல்லை இல்லை, அது ஏதோ ஒரு இது வாய்ஸ் தான் வருது, ரெக்கார்ட் ஆன் ஆகி. ஒன்றும் இல்லை, நான் இந்த TN 85 R 8237 RC உங்கள்கிட்ட எப்படியும் வாட்ஸ்அப்பில் இருக்கும்னு நினைக்கிறேன். 8237.
டான்ஸ் பார்த்துல ஏறிடாம இளவு.
ஏறல ஏறல,
ஆமாம், ஈச்சரு. அது மட்டும் கொஞ்சம் குயிக்காக அனுப்பிவிட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும் இருந்தா.
கார்ல ஏறிட்டு
ஆ ஓகேண்ணா, தேங்க்ஸ்ண்ணா.
ஏய்
ஆ ஆமாண்ணா ஆமாண்ணா ஆமாண்ணா.
ஓடுங்க.
ஆ எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சுது. சரிண்ணா சரி, நான் சரிண்ணா சரிண்ணா சரி, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
அடுத்து வாழைப்பழம் போகுது.
ம் சரிண்ணா.
வச்சு நவுண்டுருங்க.
கையெல்லாம் கொடுக்க மாட்டேன் நான் தானே தூக்கி கொடுக்க மாட்டேன்.
ஆமா, அப்பதே தூக்கி விட்டாவோ கொடுக்க மாட்டேன்.
அது கொடுக்க மாட்டான்பா, அது கொடுக்க மாட்டான், அது கொடுக்க மாட்டான். நீங்கள் வாங்கி கொடுங்க.
நான் கொடுக்க வேணா
பையனா பண்ணுங்க.
பார்க்கலாம்.
பாக்குற மாதிரி வைங்க.
ஆ கையில் கொடுங்க.
வந்துருங்க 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 வந்துருங்க, வச்சுட்டு வந்துருங்க, நவுண்டுருங்க.
எடுக்காதே இனிமேலு.
அது எடுத்துரு வாங்க.
கடிச்சிடும்.
அது டென்ஷன் ஆகிட்டுன்னா ஒரு கவு தான், பல்லாம் சார்பாக தான் இருக்கும்.
எட்டு பல்லு உள்ள இறங்கும்.
வாச்சு அடி வாங்கியதுக்கப்பா உரிச்சு கொடுக்க போறாங்களாம் அப்பா.
காட்டியா
வீடியோ லென்த்தால போய்கிட்டு இருக்கு. எல்லாம் குரங்கு பைக்ல நின்று பாக்குற. ஆமா
வேணாம்,
ஆஹா
பறந்துட்டு.
பழம்
பாயிண்ட் மாறிடுச்சு. அப்ப கார் மேலே வைங்க மாமா, வந்தா தின்றோம்.
ஆனா அடுத்த சீத்தா மரத்துக்கு போயாச்சு.
திங்காது,
கார் மேலே வச்சிருங்க, வந்தா தின்றோம்.
வராது.
அடுத்து வந்து வேணா வந்து எடுத்துக்கிறோம்.